அனைவருக்கும் வணக்கம். என் சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். காலை வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? பாய் பாய். வணக்கம் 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 வணக்கம். கரூர் இன்னைக்கு கரூருங்க. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குது. எல்லாம் கொஞ்சம் லைட்டாக மூட்டமாக இருக்குது. இன்னைக்கு கடை போட்டுக்கிறோமுங்க. கம்மங்கூழ் கடை தான் வச்சுருக்குறோம். கடையில் தான் இருக்கிறோம். கொஞ்சம் வெயில் கொஞ்சம் இன்னைக்கு இல்லை, மழை இருக்க மாட்டிருக்கு. வாங்க. கடையில் தாங்க இருக்கிறேன். கடையில் வேணால் பாருங்கள். சுண்டை வத்தல் இருக்குது, கத்திரி வத்தல், மிளகா, புளி மிளகா, ஊறுகாய் எல்லாம் போட்டு கொண்டாந்து வச்சு இன்றைக்கி ரெடி பண்ணி வெங்காயம் கம்மங்கூழ் போட்டுருக்கோம். வெயில் அடிக்கும், மதிய சாப்பாட்டுக்குள்ளே வெயில் அடிக்கும். பார்ப்போம். போடும். வாங்க என்னோடய சகோதர சகோதரிகளே வாங்க.
கடைக்குள்ள வந்து அவருக்கு முன்னாடியே வந்து ஒருத்தன் அடிச்சுட்டு இருக்கிறான் மண்டைய. அது என்னன்னு அது அதுக்குள்ள அந்த திருச்சி வந்து மண்டையை கடைக்குள்ளேயே வந்து அடிச்சுட்டு அதெல்லாம் என்னன்னு தெரியாது.
உங்களுக்கு கதை சொல்லட்டுங்களா? அப்பன் மகன் 2 பேர் இருந்திருக்கிறாங்க ஒரு கிராமத்தில். அப்போல்லாம் விறகு வெட்டி விறகுல தான் சாப்பாடு ஆக்கணும். அப்படிங்கும்போது பையனையும் ஒரு நாள் லீவு நாளில் பையனையும் கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அப்போல்லாம் புளிச்சோறு கட்டிக்கிட்டு தான் போகணும். புளிச்சோறு சாப்பாடு கட்டிக்கிட்டு போகும்போது வச்சுருக்கிறாரு. அப்போ பையன் வெட்டி அவர் விறகு வெட்ட வெட்ட எடுத்து எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறான். மணி ஆயிடுச்சு, கொஞ்சம் அப்பா பசிக்குதுப்பா அப்படின்னு பையன் கேட்டிருக்கேன்.
சரிப்பா எடுத்து சாப்பிடுப்பா, அந்த புளி சாப்பாடு அங்கே கட்டி வச்சுருக்கிறோம்னா சாப்பாடு சாப்பிடுப்பான்னு இருக்கிறாரு. அப்பா சொல்லியிருக்கிறாரு. அப்பா சொன்னோடனே இவன் என்ன பண்ணிட்டான், சரி அப்பா உங்களுக்குப்பா, அட ஏதோ ஒன்றை வச்சுட்டு சாப்பிட்றா அப்படின்ட்டு இருக்கிறாரு அவர் யதார்த்தமாக. ஒன்றை வச்சுட்டு சாப்பிட்றான்ட்டு இவனும் எடுத்து கப கபன்னு எல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்டு க்ளீனாக எல்லா வேலையும் முடிச்சிட்டான் பையன். அப்புறம் இவர் என்ன பண்ணிட்டாரு, என்னடா சாப்பிட்டியா தம்பி? சாப்பிட்டோம்ப்பா அப்படின்னு இருக்கான் மகன் அப்பங்கிட்ட. அப்புறம் இவர் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்லான்னு, எங்கடா தம்பி சாப்பாடு அப்படின்னு கேட்க, நாங்கள் வச்சுருக்கிறோம் பாருப்பா அப்படின்னு இருக்கேன் பையன். என்னடா காணோம்டா சாப்பாட்டவே காணோம்டான்னு. அதான் பாருப்பா ஒரு முள்ளில் குத்தி வச்சுருக்கிறேன் பாருப்பான்னு இருக்கேன். என்னடா முள்ளில் குத்தி வச்சிருக்கேன்னு சொல்றியாடா அப்படின்னு அப்பா கேட்டிருக்கிறாரு. அதானப்பா நீ ஏதோ ஒன்று வச்சுட்டு சாப்பிட்றான்னு சொன்னீங்களே, நான் ஒன்று தான் வச்சேன், ஒரு பருக்கை முள்ளில் குத்தி வச்சிருக்கிறேன் சாப்பிடுப்பான்னு இருக்காரு மகன். எப்படி நல்லா இருக்குங்களா? <laughs> அதுக்கப்புறம் அவர் டென்ஷன் ஆகி இந்த பயலை வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு விட்டு
ஆன்லைன்ல ஏத்தி. ஆமா ஆமா, அவங்களே புக்கு கொடுக்குறாங்க.
அதுக்கு முன்னாடி கடப்பாறை கம்பி வெயிலில் போட்டுருந்துருக்காரு. வெயிலில் போடவும் அவங்க அப்பா அவனுக்கு கடப்பாறை சுட்டுருக்கு. சுட்டோடனே தூக்கி தண்ணியில் போட்டிருக்கு. தண்ணியில் போட்டு மறுபடியும் வேலை பார்த்து. அப்படியா பரவாயில்லையே அப்பா வந்து ஏன்ப்பா எப்படிப்பா எதுக்குப்பா வந்து கடப்பாறையை தூக்கி தண்ணியில் போட்டேன்? கிடையாது, கடப்பாறையை தூக்கி கடப்பாறை கையில் பிடிச்சா சுடுது, கை கொப்பளிச்சு போயிடும். அதனால் தண்ணியில் போட்டோம்னா அந்த சூடெல்லாம் அடங்கிரும், அப்புறம் நம்ம வேலையை பார்க்கலாம்டான்னு சொல்லியிருக்கிறார். பரவாயில்லையே நல்ல ஐடியாவே, எங்கள் அப்பா நல்ல ஐடியா கொடுக்குறாரு அப்படின்ட்டு அவனும் அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்க. அவங்க அப்பாவோட அம்மா இருக்கு இல்லைங்க வீட்டில், ஆயா வயசான ஆயா வீட்டில் படுத்துருக்குது, காய்ச்சல் அடிச்சிருக்கு. இவர் இல்லை. அப்பா அன்னைக்கு கடப்பாறையே வந்து தண்ணிக்குள்ளே போட்டு அமுக்கி அந்த ஹீட்டை குறைச்சிட்டாரு. அப்பாய்க்கு வந்து காய்ச்சல் அடிக்கிறதுக்கு உடம்பு சுடுது, தண்ணிக்குள்ளே போட்டால் நல்லா இருக்குமேனு பேரன் என்ன பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டிருக்கான். அதான் அடித்தா காய்ச்சல் குளிர் வந்து செத்தே போச்சுங்களா. அந்த மாதிரி தான் ஒரு கதை தான் இது. அதுக்கப்புறம் சின்ன இது அதே கதையிலேயே இவன் எதுக்குமே ஆகாது அப்படின்னு அந்த பயலை தூக்கி தண்ணிக்குள்ளே ஆற்றுல போட்டேன். ஆத்தோரத்தில் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்ட்டு அந்த பையன் போயிருக்கிறான். பையன் போயிருக்க அந்த ஆத்தோரத்தில் என்ன நடந்திருக்குன்னா, வெள்ளரிக்காய் வந்து வெள்ளரி தோட்டத்துக்காரரு போட்டுக்கிட்டு அங்கே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறார். வெள்ளரிக்காய் தோட்டம். அவருக்கும் ஒரு ஆள் வந்து ஒரு பாதுகாப்பான ஆள் இருந்தால் பரவாயில்லைன்னு அவருக்கும் ஆள் சிக்கலை. இவனை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்ட்டுருக்கிறார். சரின்னு இவரும் அந்த பையனை பிடிச்சி உடனே காப்பாற்றிருக்கு. காப்பாற்றி மேலே அந்த ஆற்றை விட்டு மேலே ஏற்றி, ஏப்பா என்னப்பான்னாரு. இப்படி இப்படிங்க நடந்து போச்சுங்க, இப்படி எங்கள் அப்பா இப்படி பண்ணிவிட்டாருங்க அப்படின்னு பையன் சொன்னான். சரிப்பா, நான் வந்து உனக்கு 3 நேரம் சோறு போடுறேன், நீ இங்கேயே படுத்துக்க, நீ காவல் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு. என்னங்க வேலைன்னு கேட்டீங்க பையன். பையன் என்ன வேலைன்னு கேட்கும்போது, அப்பா நான் வெள்ளரி தோட்டம் போட்டுருக்கிறேன். இந்த வெள்ளரி பழம் பழுக்கிற வரைக்கும் காய் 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 காய்ச்சி பழுத்து முடிகிற வரைக்கும் இந்த காவல் காத்துக்க. அப்படின்னு. சரி நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு. உன் பேர் என்னப்பான்ருக்கிறாரு. நான் வந்துங்க என் பேர் வந்து பூ இருக்க பிஞ்சு நோண்டிங்கன்னு இருக்கேன். பூ இருக்க பிஞ்சு நோண்டிங்க அப்படின்னு இருக்கேன். சரிப்பா நான் போயிட்டு இன்னும் பார்த்துட்டு வரேன், நீ பார்த்துக்க அப்படின்னு. சரின்ட்டு நான் பார்த்துட்டு நாளைக்கு நான் காலையில் தான் வருவேன், நான் நீங்கள் பார்த்துக்க சாமி அப்படின்னா அவனை அந்த பையனை விட்டு இவன் என்ன பண்ணிவிட்டான், விடியறதுக்குள்ளே பூ இருக்க பூரா வெள்ளரி பழத்தையும் காயெல்லாம் பிடுங்கி எல்லாம் பூரா தின்ட்டான். வந்து பார்த்தா காடே சுத்தமாக கிடக்கு. உங்கள் ஒப்பன் சொன்னது தப்பே இல்லைடா, உங்கள் அப்பன் ஆற்றுல போட்டது தப்பே இல்லைடா. மறுபடியும் இவர் அந்த தோட்டத்துக்காரர் என்ன பண்ணிவிட்டார், ஆற்றுலையும் மறுபடியும் தூக்கி போட்டார். பூ இருக்க பிஞ்சு நோண்டி வெள்ளரி பூ இருக்க பிஞ்சை பூரா தின்னுட்டான். மறுபடியும் போயிருக்கிறான் போயிருக்கிறான், போய்கிட்டே இருந்திருக்கானுங்க, போய்கிட்டே இருந்திருக்கேன். மறுபடியும் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. அப்புறம் அதே மாதிரி ஒரு விவசாயி, ஒரு தோட்டத்துக்காரரு, பாதுகாப்புக்கு ஆள் இல்லை. அவர் வாழை தோட்டம் போட்டிருக்காரு. ஆடா ஒரு பையன் நல்ல வயலாக வர்றானேடா, பாவமாக வர்றானே, கத்திக்கிட்டே வர்றான்னு அவனை பிடிச்சி காப்பாற்றி மேலே இழுத்து இதே மாதிரி கேட்டிருக்கிறார். நீங்கள் என்னங்க உங்களுக்கு என்னங்க தோட்டத்தில் என்னங்க போட்டிருக்கீங்க? நான் வாழைத்தோப்பு போட்டிருக்கிறேங்கன்னு, வாழைக்காயில பழமாக ஆக போகுது, இன்னும் ஒரு வாரம் 2 நாளில் வெட்டி போடுவோம், நீ இதை வந்து ஒரு வாரத்துக்கு பாதுகாப்பு வேணால் பண்ணால் அப்புறம் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கலான்னு. சரிங்க. உங்கள் பேர் என்னன்னு கேட்டுருக்கிறாரு அந்த பையனை. நான் தோல் இருக்க சொல்ல முடியுங்கன்றிருக்கேன். போடா சரி பார்த்துக்கிடா தம்பி அப்படின்னு பார்த்துட்டு அவரு விடியறதுக்குள்ளே பூரா பழத்தையும் தோல் இருக்க சொலையை பூரா தின்னுட்டான். தோல் இருக்க சொல முழுங்கி. அப்புறம் என்னடா ஒன்று வந்து பார்த்தா தார் இருக்குதுங்க, ஆனால் பழம் இல்லை, தொலிதான் இருக்குது. அப்புறம் சரின்ட்டு இவரும் இந்த லாய்க்கப்படாது, உங்கள் அப்பன் சொன்னதான் கரெக்டுன்னு மறுபடியும் அவரும் தூக்கி ஆற்றுலேயே போட்டார். அப்புறம் எல்லாம் சோள தட்டை சோளக்கருது எல்லாம் அறுத்து போர் வச்சுருக்குங்க, கருது கொய்யறது. அப்புறம் அவர் அந்த தோட்டத்துக்காரரு அந்த பையனை பிடிச்சி மேலே ஏற்றி, ஆற்றுல வந்த பையனை மேலே ஏற்றி அவனுக்கு என்னடா அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நடந்து போச்சுங்க அப்படின்னு அவன் சொன்னான். சரி வாப்பா, உனக்கு ஒரு வேலை தர்றேன், நீ நம்மக்கிட்டே இருந்துக்க. உன் பேர் என்னப்பா? நீங்கள் என்னங்க வேலைன்னு கேட்டேன். நான் வந்து சோளப்பா கருதெல்லாம் அறுத்து போட்டிருக்குப்பா, அதெல்லாம் கொய்ய கொசு எல்லாம் தான் மாடு பிடிச்சி எல்லாம் அடிக்கணும்னு இருக்கிற களத்தில். சரி போயிட்டு வாங்க, என் பேர் வந்து போகிற சுற்றி பொறி பொறிக்கின்னு இருக்கேன். இவர் போனதுக்கப்புறம் பூரால தீயை வச்சு அடித்து அடிக்கும்போது சோளம் பூரால பொறியாக இருக்குது, பூரா பொறியாக தின்றுருக்கேன்.
கதை நல்லா இருந்தால் பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்னும் இருக்குது. அங்கேயும் ஒரு 2 நண்பர்கள் கம்மங்கூழுக்கு வந்திருக்கிறாங்க. கம்மங்கூழ் ஊற்றுங்களா பேசுகிறேன். ஒரு நிமிஷம் ஓகேங்களா? வாங்க வாங்க வாங்க. வெங்காயம் போடலாமா?
ஆ, போடலாம் போடலாம்.
மோர் வெங்காயம் போடலாமா கண்ணு?
இல்லை, பச்சை வெங்காயம் போடுங்க.
அதான் மோர் வெங்காயம் போடலாம்ல, போட்டு தரேங்க இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ, போடுங்க.
தம்பி இந்தாங்க எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இருக்குது, பச்சை மிளகா மட்டும்.
இல்லை, நான் ரெண்டு பச்சை மிளகா மட்டும் எடுத்துக்கிறேன். அதே
பச்சை மிளகாவும் நல்லா இருக்குங்க, நான் சாப்பிடுங்க. ஊறுகாய் இருக்குது, எலுமிச்சம்பழம் ஊறுகாய்,
அதே போதும்.
சுண்ட வத்தல் இருக்குது. எந்த ஊர் கண்ணு நீங்கள்?
மதுரை.
மதுரை. ம், நீங்கள் எப்சிக்கு வந்தீங்களா?
ஆமாம், செந்தில் பாலாஜி சங்கரானந்தம்.
சங்கரானந்தம்
ஆ, எஃப்சி எட்ட போயிட்டாங்க.
எடுத்தாச்சுங்களா?
ஆ, இல்லை, வண்டி உள்ளே உட்காந்துருக்கேன்.
சங்கரானந்தம்னா புளியூர் தானே?
ஆமாம், அவரெல்லாம் தெரியும்.
பிரவீன் தெரியுங்களா? பிரவீன் மருமகன் தான்.
அப்படிங்களா?
ஆ, கிரி இருந்தாப்புல தெரியுங்களா?
ஆ, அவரு அவ்வளோ தெரியும்.
தெரியல. ம், பிரவீன் இருக்கிற தெரியும் உங்களுக்கு. ஆ
ஆ, ஆமாம். உட்காந்து சாப்பிடு.
ஆ, உட்கார் உட்கார் சாமி, உட்கார் உட்காந்து சாப்பிடு. கண்ணு வாங்க, கம்மங்களா கண்ணு வாங்க, தர வாங்க. ஒரே நிமிஷம் தம்பி, வெங்காயம் மோர் போடலாமா சாமி?
ஆ, போகலாம்.
தம்பி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்களா? கரெக்டாக. சரி சரி. இந்தாங்க தம்பி, சுண்டை வத்தல் இருக்குது, எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இருக்குது, புளி மிளகா இருக்குது. என்ன வேணும் எடுத்து சாப்பிடுங்க கண்ணு. என்ன கண்ணு பையோட வந்திருக்கீங்க? வேலை என்ன கண்ணு வேலை பார்க்குறீங்க?
சிசிடிவி CCTV camera.
CCTV camera வைக்கிற வேலைங்களா? சரி சரி சரி. கம்பெனிலேருந்து அப்படி விட்டால் அந்த இடத்துக்கு போகணும், போய் செக் பண்ணி கொடுத்துருவீங்களா கண்ணு? ஓ சரி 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 சரி. தம்பி போதுங்களா? ஒரு சொன்ன போதுமா கண்ணு?
போதுமா? இப்போ தான் டீ வரையும் சாப்பிட்டேன். பூளை பார்த்தோன்னே ஒரு அடிச்சுட்டு போகலாம்.
சரி. போல பார்த்தோன்னே ஒரு சரி சாப்பிட்லான்னு ஒரு ஆசை வந்துச்சுங்களா?
ஆமாண்ணா.
சரி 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 கண்ணு, சரி சரி. அந்த வேலை முடிஞ்சுதா கண்ணு?
இல்லைண்ணா, இந்த பார்த்துட்டு இருக்கேன். நாங்கள் கோயம்புத்தூர் பிரான்ச்சில் இருக்கோம்ண்ணா.
கோயம்புத்தூருங்களா? ஆ ஆ ஆ.
இங்கே தான் ஓட்டிட்டு இருக்கோண்ணா.
ஓஹோ, இங்கே வந்து புளி.
இங்கே வந்து எஃப்சி கட்டணும்னா இங்கே தானே வரணும், அதனால இங்கே வந்துருக்கோம்.
ஆமாம். இல்லை இப்போ நீங்கள் லோடு போக்குவரத்துலாம் இங்கே போடுவீங்களா?
நாங்கள் அங்கே கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், அவினாசி, அன்னூர் அந்த லைன் எடுத்து ஓட்டிருக்கோம்.
இல்லை ஓட்டுறது கரெக்டு, இங்கே லோடு ஏற்றுறது இங்கே தானே?
இல்லைண்ணே, அங்கேயே கோயம்புத்தூர்லேயே சல்லி எல்லாம் இருக்குது. அங்கே இது செட்டிப்பாளையத்துலேயே இருக்குது.
அங்கே செட்டிப்பாளையத்தில். ஆ ஆ.
அங்கேருந்து ஏற்றிக்கிடுவோம். எவ்வளோண்ணா?
25 ரூபா கண்ணு.
அண்ணா
சரி சரி. ஆ சரி கண்ணு, வந்தா வாங்க.
ஆ சரிங்க.
சரிப்பா, சரி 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 சரி. தம்பி போதுங்களா? நொறுத்தட்டுங்களா? இந்த தண்ணி வேணும், அதில் மோந்து பானையில் இருக்கு. இந்த 25 ரூபா வேணும். இருங்க, சொம்பு சொம்பு தார. சரி, வந்தா வாங்க கண்ணு. சரி சரி. கண்ணு வாங்க, கம்முங்களா கண்ணு? கண்ணு என்ன என்ன வேணும் உங்களுக்கு? ஸ்கூல் எத்தனைங்க? ஒன்று ரெண்டுங்களா? ஒன்று. அப்பளம் போடல சாமி, அதான் இன்னைக்கு கொஞ்சம் மான மூட்டமாக இருந்தனால. இறங்குங்க, அப்படியே உட்காந்துக்கிறீங்களா?
இறங்கு இறங்கு.
இல்லை, நீ உட்காரு, நீ உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. வெங்காயம் மோர் போடலாமா சாமி? ஆ உங்களுக்கு கண்ணு, உங்களுக்கு போட்டு, உங்களுக்கு வேண்டாம்.
ஆமா, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
சரி தம்பி, என்ன மூச்சு சளி ஓட்டுற இருக்குது?
தூக்கம் இருக்கும்.
தூக்கத்தில் இருக்கானுங்களா? இருங்க, இது மோந்தார், இருங்க, தண்ணி மோந்தார், இருங்க, ஒரே நிமிஷம். மோந்தார் இந்த எடுத்துட்டீங்களா?
ஆ, எடுத்துட்டு எடுத்துட்டேன்.
தண்ணி வேணுமா?
ஒரே நிமிஷம் இருங்க, இந்தா போட்டு தரேன். சுண்டை வத்தல் இருக்குங்க, புளி மிளகா இருக்குது, ஊறுகாய் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது, சாப்பிடுங்க. சுண்டை வத்தல் எடுத்துங்க, நல்லாயிருக்கும்.
என்ன முருங்கைக்காயா?
ஆ, முருங்கை வத்தலுங்க. பாப்பு இந்தா கண்ணு, ஒன்று எடுத்து போட்டு மெல்லி மெல்லி சாப்பிட்டு பாருங்க.
இது எப்படி, இது என்ன பண்ணுவாங்க?
முருங்கை வத்தல் அது.
காய வச்சுருவாங்க.
இல்லை கண்ணு, அது கொஞ்சம் பக்குவமாக செய்யணும். அது எப்படி செய்யணும்னா, லைட்டாக வேக வச்சு அப்புறம் காய வச்சு அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிக்கணுங்கன்னு.
ஆ ஆ ஆ ஏ
அவனுக்கு வேற கொடுங்க, சுண்டவத்தை கொடுங்க. அவனுக்கு மெல்ல தெரியாதுல்ல, சுண்டவத்தில் கொடுங்க.
குடு குடு குடு, அப்புறம் குடு. என்ன வேறு தானே, வேறு தானே.
ம், அது அவரை வத்தல் இருக்கு தரேன்.
கொத்தவரங்காய் அதுவும் இல்லைங்களா?
ஆ இது இதுன்னு
இது எல்லாமே இயற்கை காய்ங்க, இயற்கையாக செஞ்சது, நம்ம சொந்தமாக சொந்த தயாரிப்பு செஞ்சது. நம்ம விலைக்கு வாங்கினா அது இந்த வெண்டைக்காய் வத்தல் இருக்குது, கத்திரி வத்தல் இருக்குது. இந்தாங்க.
இந்தா
ஜிஹெச்சுக்கு எங்கே
ரெண்டு அவனு கொடு.
ஜிஹெச் போகணுங்களா? நேராக சுன்கேட்டு போயிருங்க.
இந்தா இந்தா
சுன்கேட்லேருந்து அவன் 3 ரோடு பிரியும். பிரிஞ்சிங்கன்னா அப்படி கிழக்கமா போனீங்கன்னா பசுதிபாளையம்னு கேளுங்க, ஒன்று சொல்லுவாங்க. போங்க, இதுலேயே போங்க, 1 கிலோமீட்டர்.
அதான் அந்த பீஸு.
அதான் ஜிஹெச் தான் நான் சொல்கிறேன். அதான் மெடிக்கல் காலேஜ் தானே கேட்குறீங்க. அப்படி நான் சொன்ன இடத்துக்கே போங்க.
எப்படிங்க கொத்தவரங்காய்
இந்தா
ம்,
நீ இறங்கு பின்ன.
இருக்கட்டும் இருக்கட்டும், விடுங்க விடுங்க விடுங்க.
நீ இறங்கி இந்த அம்மா தின்னு போ.
இருங்க, இந்த எடுத்தாரு இருங்க.
இந்தா வேணாம்,
இது அவரைக்காய் வத்தலுங்க. காத்து மேலே அவரைக்காய் வத்தல் சாப்பிடுவீங்கல்ல?
ஆ
சுண்டை வத்தல் எடுத்துக்கங்க. சுண்டை வத்தல் தட்டுங்களா? சாப்பிட்றீங்களா?
ஒரு மோடு தாங்க.
மோர் தட்டுங்களா?
ம்
தரேன், இருங்க, வரேன். மோர் போட்டு தரேன். மோருக்கு வெங்காயம் போடலாங்களா? வெறும் வேண்டாம், வெறும் மோர்.
வேணாம் வேணாம்,
உப்புக்கள் நல்லா நீட்டாக போட்டு தரேன். உப்புக்கள் போடலாம் இல்லைங்க.
உப்பு தான், உப்பு போடுங்க. உப்பு போட்டு அவனுக்கு போடுவாங்க.
சில பேர் வெறும் மோர் மட்டும் உப்பு இல்லாமல் சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
அதுதான் கேட்டேன்.
ஆ அதில் ஆ என்ன?
வேறு வத்தல் என்னங்க வேணும் உங்களுக்கு?
வெண்டைக்காய் வத்தல் ஒன்று.
வெண்டைக்காய் வத்தல் இருங்க சார், இருங்க, எடுத்து தரேன்.
கையில் கொடுத்து அப்படியே இருக்கு. போதும் போதும் வாசனை.
கத்திரிக்காய் வத்தல் தட்டுங்களா?
ஆ ஆ. போதும் போதும்.
சாப்பிடுங்க.
இந்தா. அந்த கொடுக்க கையில் வச்சு குடிச்சாச்சா? வச்சுக்கோ, அப்புறம் கேட்குமா கொடு. எவ்வளோ ஆச்சு தரேன்?
50 ரூபா.
50 ரூபா.